Ambulimama kathaigal.
கோட்டை கிடைத்தது. ஒரு நாள் காலையில தன்னோட நவரத்னங்கள் பதிச்ச சீப்புனால அவ தன்னோட தலைய வாரிக்கிட்டு இருந்தா. அவ கிழக்கே திரும்பினப்போ ஒரு கோட்டைய பார்த்தா. சூரிய வெளிச்சத்துல அது பளிச்சுன்னு தெரிஞ்சுது. அதை பார்க்க பார்க்க அவளுக்கு கோபம் கோபமா வந்தது. உடனே அவ தன்னோட பணியாட்கள்ல ஒருத்தனை கூப்பிட்டு, நீ இப்போவே போய் என்னோட மகனை கையோட அழைச்சிட்டு வா, அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு வர சொல்லுன்னு சொன்னா. அந்த பெண்மணி வேறு யாரும் இல்லை, மராட்டிய மன்னர் சிவாஜியோட அன்னை ஜீஜாபாய் தான். அவ தன்னோட கோட்டையான பிரதாப்கட்ல நின்னுக்கிட்டு தொலைவுல உள்ள சிம்மக்கட் கோட்டையை பார்த்துக்கிட்டு இருந்தா. சிம்மக்கட் அப்போது முகலாயர் வசம் இருந்தது. ராஜ்கட்ல இருந்த தன்னோட மகன் சிவாஜிய ஜீஜாபாய் பிரதாப்கட்டுக்கு வரவழைச்சா. தன்னோட தாயோட ஆணையை கேட்டோன்னே சிவாஜி உடனே கவசங்களை அணிஞ்சுக்கிட்டும் வாள், கேடயம், புலிநகங்கள் ஆகியவற்றை எடுத்துக்கிட்டு தன்னோட குதிரை மேல அமர்ந்து பிரதாப்கட்டை அடைஞ்சாரு. அவர் தன்னோட தாயாரை பார்த்து, அம்மா, அவசரமா வர சொன்னீங்களே, என்ன விஷயம்னு பணிவோட கேட்டாரு. ஜீஜாபாய் அதுக்கு நேரடியா பதில் சொல்லாம, என்னோட சதுரங்க மாடு, அதுல நான் வென்றுட்டா நீ எனக்கு ஒரு கோட்டையை தரணும்னு சொன்னா. அதுக்கு சிவாஜி, அம்மா, என்னை விட பெரியவரான உங்களோட சதுரங்கம் விளையாடுறது சரியில்லை, தயவு செஞ்சு இதை செய்ய சொல்லாதீங்கன்னு கேட்டுக்கிட்டாரு. ஆனா அவரோட தாயாரோ அவரை வற்புறுத்தினோன்னு அவரும் வேறு வழி இல்லாம அந்த ஆட்டம் ஆடினாரு. ஆட்டத்துல ஜீஜாபாய் தான் வெற்றி பெற்றாரு. அப்போ சிவாஜி அவரை வணங்கி, என்கிட்ட உள்ள கோட்டைகள்ல நீங்க எதை வேணும்னாலும் எடுத்துங்கன்னு சொன்னாரு. ஜீஜாபாயோ, எனக்கு உன்னோட கோட்டைகள்ல எதுவுமே வேணாம், எனக்கு வேண்டியது சிம்கட் கோட்டை தான்னு சொன்னா. சிவாஜி அதை கேட்டு யோசனையில ஆழ்ந்தாரு. அது ரொம்ப பலமான கோட்டை, அதை வெல்றது கடினம். உடனே சிவாஜி, அது உதய்பான் வசம் இருக்கு, அதை கைப்பற்றுறது ரொம்ப சிரமம்னு சொன்னாரு. ஜீஜாபாயோ, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அந்த கோட்டை தான் வேணும்னு பிடிவாதமா சொன்னா. சிவாஜியும் அவரோட விருப்பத்தை நிறைவேற்றதா சொல்லி ராய்கட்டுக்கு அவரை அழைச்சிட்டு போனாரு. அங்க அவர் சிம்கட்டை பிடிக்க யாரை தேர்ந்தெடுக்கலான்னு யோசிச்சாரு. அப்போ அவருக்கு தன்னோட நீண்ட கால நண்பரான தானாஜி நினைவுக்கு வந்தாரு. அவர் உடனே தன்னோட நண்பருக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பினாரு. அந்த கடிதத்துல இன்னும் 3 நாட்கள்ல 12,000 வீரர்களோட ராய்கட்டுக்கு வந்து சேருமாறு எழுதப்பட்டிருந்தது. சிவாஜியோட கடிதம் தானாஜிக்கு கிடைச்சப்போ தானாஜி தன்னோட மகனோட திருமண பந்தல்ல இருந்தாரு. சிவாஜியோட கடிதம் கிடைச்சோன்னே அவர், சிவாஜி ஏதோ ரொம்ப அவசரமா வரும்படி எழுதியிருக்காரு, அதுவும் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு வர சொல்லியிருக்காரு, அப்படி என்ன அவசரமோ, அங்க போனாதான் தெரியும்னு நினைச்சாரு. உடனே தன்னோட மகனோட திருமணத்தை தள்ளி வச்சுட்டு 12,000 படை வீரர்களோட ராய்கட்டுக்கு போனாரு. ராய்கட்டில் பெரும்படை வந்தது பார்த்து ஜீஜாபாயே ஆச்சரியப்பட்டாங்க.
தானாஜியை பார்த்தோன்னே சிவாஜி ஓடி போய் கட்டி தழுவிக்கிட்டாரு. அவரோ, என்னோட மகனோட திருமணத்தை நிறுத்திட்டு ஓடி வந்தேன், அப்படி என்ன அவசரம் வந்தது என்ன அழைக்கன்னு கேட்டாரு. சிவாஜியும், இதுக்காக என்னை மன்னிச்சிருங்க, இது என்னோட தாயாரோட விருப்பம், அவர் தனக்கு ஒரு கோட்டையை கொடுக்கும்படி கேட்டாரு, நானும் எடுத்துக்கொள்ளும்படி சொன்னேன். அவரோ தனக்கு சிம்கட்டு தான் வேணும்னு அதை முகலாயர்கிட்ட இருந்து மீட்டு தனக்கு தரணும்னு கட்டளையிட்டாரு. அந்த பணியை உங்களால தான் செய்ய முடியும்னு சொன்னாரு. தானாஜி வந்ததை பார்த்து ஜீஜாபாய் தன்னோட குலதெய்வமான பவானியை துதிச்சாரு. அவர் தானாஜிக்கு ஆரத்தி எடுத்து திருஷ்டி கழிச்சாரு. தானாஜி தன்னோட தலைப்பாகையை எடுத்து வச்சுட்டு ஜீஜாபாயை வணங்கினாரு. ஜீஜாபாயும், மகனே, நீ சிவாஜியோட அண்ணன், எனக்கு சிம்கட் வேணும், அதுல இருந்து முகலாயர்களை விரட்டிட்டு அதை எனக்கு கொடுன்னு சொன்னாரு. தானாஜியும் அவர் விருப்பத்தை நிறைவேற்றதா வாக்களிச்சாரு. ஜீஜாபாயும் மகிழ்ந்து போனாரு. அதுக்கப்புறம் தானாஜியோட படை அங்கிருந்து கிளம்பி முகலாய சிப்பாய்கள் இருக்கிற இடத்துக்கு போனது. அங்க முகலாய சிப்பாய்கள் அவரை பிடிச்சுக்கிட்டோன்னே அவரும், நான் சகாராவோட கிராம அதிகாரி, நான் காட்டுக்குள்ள வந்தப்போ ஒரு புலி என்ன துரத்தணும்னு நான் அதுகிட்ட இருந்து தப்பி ஓடி இங்க வந்து சேர்ந்தேன்னு சொன்னாரு. அந்த வீரர்கள் அவர் சொன்னதை நம்பிட்டாங்க. அவரும் நட்புக்கு அடையாளமா வெற்றிலை சுருளை கொடுத்தாரு. அதுல போதைப் பொருள் வைக்கப்பட்டிருந்தது. இப்படியே சில நாட்கள் அவங்களிடையே நட்பு வளர்ந்தது. ஒரு சிலர் அவரோட நம்பிக்கைக்கு பாத்திரமானாங்க. அவங்க கிட்ட இருந்து கோட்டைக்குள்ள செல்ல சுலபமான வழியை தெரிஞ்சுக்கிட்டாரு. அவங்க உதய்பானு பத்தியும் அவனோட படைத்தலைவன் பத்தின விவரங்களையும் அவருக்கு தெரிவிச்சாங்க. அன்னைக்கு இரவே தானாஜியோட வீரர்கள் கோட்டையில கல்யாண் வாசல்ல அடைஞ்சாங்க. அங்கு தானாஜி சிவாஜியோட குதிரை ஒன்ன அந்த வழியே போய் உறுதியாக பாறையில ஒரு இடத்துல நிற்கும்படி சொன்னோன்னு அதுவும் அங்க போய் நின்னுது. அதுல கட்டப்பட்ட கயிறு கீழ் வரைக்கும் தொங்குனுது. தானாஜியும் 50 படை வீரர்களும் கயிறை பற்றிக்கிட்டு கோட்டை மேலே ஏறி உள்ளே போய் காவல் வீரர்களை தாக்கி வீழ்த்தினாங்க. அங்கிருந்து ஓசை இல்லாம அடுத்த வாசலுக்கு போய் அங்க இருந்த காவல் வீரர்களையும் அடிச்சு வீழ்த்தினாங்க. காவல் வீரர்கள்ல ஒருத்தன் தப்பி ஓடி உதய்பானு கிட்ட விஷயத்த சொன்னான். உதய்பானு முதல்ல அதை நம்பல. பிறகு கோபத்தோட, நம்ம கோட்டைக்குள்ள மராட்டிய வீரர்களா? எந்த வழியில வந்தாங்க? எவ்வளவு பேர்களை கொன்றாங்க? சரி, அந்த வீரர்கள்ல ஒருத்தன் கூட உயிரோடு இருக்கக்கூடாது, இப்பவே அவங்கள கண்டந்துண்டமா வெட்டுங்கன்னு கர்ஜிச்சான். அவன் தன்னோட படைத்தலைவனை மராட்டியர்களை எதிர்க்க அனுப்புனோன்னு அவனும் கொல்லப்பட்டான். அப்போ அவன் தன்னோட மகன்களை அனுப்புனான். அவங்களும் கொல்லப்பட்டோன்னு அவனே போனான். அவங்களோட தலைவனே வந்தது பார்த்து முகலாய படை உற்சாகத்தோட தானாஜியை தாக்குனுது. உதய்பானு தானாஜியை கடுமையா தாக்கி கொன்னான். தானாஜியோட நண்பனோ உதய்பானுவை கொன்னு பழி தீர்த்துக்கிட்டான். தானாஜியோட மற்ற வீரர்கள் கோட்டைக்குள்ள நுழைஞ்சி கோட்டையை அவங்க வசமாக்கிட்டாங்க. சிம்கட் மராட்டியருக்கு கிடைச்சது. அவங்களோட கொடி அங்க பறந்தது.
பீரங்கிகள் முழங்கின. சிவாஜிக்கு இது பத்தி செய்தி கிடைச்சது. அவர் தன்னோட தாயாருக்கு கொடுத்த வாக்க நிறைவேற்றியதுக்காக மகிழ்ந்தாரு. அவர் உடனே சிம்கட்டுக்கு போனாரு. ஆனா அங்க தன்னோட ஆருயிர் நண்பர் தானாஜியோட உயிரற்ற உடலை பார்த்து மலைச்சு போய் நின்னாரு. பிறகு அவர், சிம்கட் கிடைச்சது, ஆனா சிம்மம் போய்விட்டதுன்னு கதறினாரு.